அப்பூதியடிகளாருடைய வாழ்க்கை என்பது இதற்கு சிறந்த சான்று. கடமையை செய்து எம்பெருமானை வணங்கினார். அவருடைய வேலை வேறு எதுவும் இல்லை, தினசரி அன்பர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். தினசரி அன்பர்களுக்கு தொண்டு செய்வதை தன்னுடைய மிகப்பெரிய கடமையாக வைத்திருந்தார். தண்ணீர் பந்தலை அமைத்தார். யாராவது சிவனடியார்கள் அந்த வழியாக வந்தால் வெயில் காலம் தாகமாக இருக்கும், தண்ணீராவது அருந்தட்டுமே என்று சொல்லி மிக உயரிய மனதிலே தண்ணீர் பந்தலை அமைக்கிறார். அந்த தண்ணீர் பந்தல் முழுவதுமே திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் என்று எழுதியிருந்தார். ஒரு நாள் அந்த வழியாக திருநாவுக்கரசரே வருகிறார். பார்க்கிறார், இத்தனை சிவனடியார்கள் செல்லக்கூடிய இந்த பாதையில் இந்த ஒரு இடத்தில் மட்டும் ஏன் இவ்வளவு கூட்டம் இருக்கிறது என்று சொல்லி பக்கத்தில் சென்று பார்த்தால் ஒரு அழகான தண்ணீர் பந்தல் இருக்கிறது. வெயில் காலத்திலே சிவனடியார்கள் எல்லோருக்கும் பயன்படும் வகையில் இருக்கிறது. திருநாவுக்கரசர் நினைத்து பார்த்தார், யாராவது எதையாவது இந்த சமுதாயத்திற்கு செய்தால் அதன் அத்தனை பக்கங்களிலும் தன் பெயரை பொறித்திருப்பார், தான் செய்தேன் என்பதை காண்பிப்பதற்கு. அந்த வகையிலே இந்த தண்ணீர் பந்தலை அமைத்தவரும் தன் பெயரை இந்த தண்ணீர் பந்தலில் வைத்திருப்பார் என்று சொல்லி அதை சுற்றி வந்து பார்க்கிறார். திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் என்று தன் பெயரே அந்த தண்ணீர் பந்தலில் இருக்கிறது. நினைத்து பார்க்கிறார், நான் தான் தண்ணீர் பந்தலை அமைக்கவில்லையே, அப்படி இருக்க இந்த இடத்தில் யார் தண்ணீர் பந்தலை வைத்திருப்பார் என்று சொல்லி அந்த பக்கத்திலே இருந்த ஒரு மனிதரை அழைத்து கேட்டார், ஐயா, இந்த தண்ணீர் பந்தல் அமைத்தது யார் என்று. அவர் சொன்னார், எங்கள் ஊரில் அப்பூதி அடிகளார் என்று ஒருவர் இருக்கிறார். அவருக்கு யாரோ திருநாவுக்கரசரின் மீது அதிக அன்பு, அதனால் இந்த தண்ணீர் பந்தலை அமைத்து அதை சுற்றி திருநாவுக்கரசருடைய பெயரை வைத்திருக்கிறார் என்று. என் மீது அன்பு கொண்ட ஒரு பக்தன் இருக்கிறானா என்று மெய் சிலிர்த்து போய் அந்த பக்தனுடைய வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டு அப்பூதியடிகளாருடைய வீட்டிற்கு திருநாவுக்கரசர் சென்றார். அந்த அன்பரை அழைக்கிறார். அப்பூதியடிகளார் வெளியில் வந்து பார்த்தார், யாரோ மங்களகரமாக சிவனடியார் வேடத்தில் ஒருவர் நிற்கிறார். ஐயா, நீங்கள் யார் என்று கேட்டார். திருநாவுக்கரசர் சொல்கிறார், சூலை என்கிற மிகப்பெரிய நோயால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகும் கூட எம்பெருமான் அருளால் அந்த நோயிலிருந்து மீண்டெடுக்கப்பட்டு உன் முன்னால் நிற்கிறேனே, நான் தான் நீ வணங்கிய திருநாவுக்கரசர், என்னை கூட உனக்கு தெரியவில்லையா என்று கேட்டார். ஐயோ, நான் கடவுளாக வணங்கிய திருநாவுக்கரசரா என் முன்னால் நிற்கிறார் என்று சொல்லி வீழ்ந்து வணங்கி எழுந்து நின்றார். ஐயா வாருங்கள், என் வீட்டிற்கு வந்திருக்கிறீர்கள், இன்றைக்கு என் வீட்டில் தான் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வீட்டிற்கு உள்ளே அழைத்து சென்றார்.
தன்னுடைய தெய்வமே தன் வீட்டிற்கு வந்திருக்கிறது என்பதால் அறு சுவை உணவுகள் எல்லாவற்றையும் தன்னுடைய மனைவியை வைத்து சமைத்தார். உணவு சமைத்து முடிக்கிற நேரத்தில் தான் நினைவுக்கு வருகிறது, உணவெல்லாம் சமைத்து விட்டோம், சாப்பிடுவதற்கு நல்ல இலை இல்லையே என்று சொல்லி தன்னுடைய மூத்த மகனை அனுப்பி வைத்தார். நம்முடைய வாழை தோட்டத்திற்கு சென்று அழகான வாழை இலைகளை பறித்து வா என்று. அவனுக்கு மகிழ்ச்சி. நல்ல தந்தை தாய் ஏவ நான் இது செய்யப்பட்டேன் என்று ஒல்லையில் புகுந்து தோட்டத்துள் புக்கும் பெரிய வாழை மல்லலம் குருத்தினும் ஈரும் பொழுதினும் வாழறா ஒன்று அல்லலுற்றழுங்கி சோர அங்கையில் தீண்டிற்றன்றே. மிக மகிழ்ச்சியோடு வாழை தோட்டத்திற்கு செல்கிறான். அங்கே அழகான ஒரு வாழை இலையை பார்த்தவுடன் இந்த இலையைத்தான் திருநாவுக்கரசருக்கு கொடுக்க வேண்டும் என்று மனதிலே நினைத்து அந்த வாழை இலையை அறிந்து கொண்டிருக்கிற போது அதில் இருந்த ஒரு பாம்பு இவன் இறந்து விடும் அளவிற்கு இவன் உள்ளங்கையிலே தீண்டிவிட்டது. குருதி வடிந்தோடுகிறது. பார்க்கிறார், இப்போது இதையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் அங்கே திருநாவுக்கரசர் உணவுக்காக காத்து கொண்டிருக்க வேண்டிய நிலை உருவாகிவிடும். நான் என் கையால் பறித்த இலையை எப்படியாவது அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த குருதியை கூட பொருட்படுத்தாமல் ஓடோடி சென்று தன்னுடைய தாய் தந்தை கையில் அந்த இலையை கொடுத்த மறுகணமே கீழே விழுந்து இறக்கிறார். இலையை பறிக்க சென்ற மகன் திடீரென்று விழுந்திருக்கிறான். என்ன ஆயிற்று ஏதாயிற்று என்றே தெரியாமல் அப்பூதியடிகளாரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து மகனை உலுக்கி பார்க்கிறார்கள். உள்ளங்கையில் ரத்தம் வருகிறது. மகன் பாம்பு தீண்டி இறந்து விட்டான் என்பது தெரிகிறது. மகன் இறந்து விட்டான் என்று சொன்னால் ஒரு மரண வீட்டில் நான் உணவை உண்பதா என்று கேட்டு திருநாவுக்கரசர் உணவின் உணவை உண்ணாமல் சென்று விடுவாரோ என்று பயந்து இறந்த மகனை மறைத்துவிட்டு திருநாவுக்கரசரை உணவுண்பதற்காக அழைக்கிறார். திருநாவுக்கரசர் சாப்பிடுவதற்கு முன்பாக கை கால்களை எல்லாம் கழுவி விட்டு சொன்னார், நான் எல்லோருக்கும் திருநீறு வழங்க வேண்டும் என்று. சரி, முதலில் அப்பூதியடிகளாருக்கு திருநீறு கொடுத்தார். இரண்டாவது அவருடைய மனைவிக்கு, மூன்றாவது இளைய மகன் சென்று நின்றான். மூத்த மகன் எங்கே என்று கேட்டார். கடவுளிடம் பொய் சொன்னால் அது தவறாகி விடுமோ என்ற பயத்தில் இப்போது இங்கு அவன் உதவான் என்று சொன்னார். எப்படியும் இறந்த மகன் உதவப்போவதில்லை, உண்மையை மறைத்ததாகவும் வரப்போவதில்லை என்று சொல்லி இப்போது இங்கு அவன் உதவான் என்றார். இந்த வார்த்தையை கேட்ட மறுகணமே திருநாவுக்கரசருடைய மனதில் ஒரு மிகப்பெரிய கலக்கம் வந்தது. உண்மையை சொல், மூத்த மகன் எங்கே என்று கேட்டார்.
தாய்க்கு கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. அழுது கொண்டே சொன்னாள், என்னுடைய மகன் இறந்து விட்டான் என்று. இறந்த மகனை காட்டுங்கள் என்று சொன்னார். காண்பிக்கிறார்கள். ஒன்று கொலாம் என்று தொடங்கக்கூடிய பதிகத்தை திருநாவுக்கரசர் பாடுகிறார். இறந்த மகன் உயிர் பெற்றெழுந்து நின்றான். இப்போது இதில் அப்பூதியடிகளாருக்கு எம்பெருமான் மீதும் எம்பெருமானின் அடியவரின் மீது இருந்த பக்தி ஒரு காரணம் என்று சொன்னால், அந்த பக்தியின் நிமித்தமாக தொண்டு என்கிற தண்ணீர் பந்தல் செய்வதை தன்னுடைய கடமையாக அவர் எடுத்துக்கொண்டது அதைவிட மிகப்பெரிய காரணம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.